குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி, என்றும் குருவழியில். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த ஜூலை மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா நல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க, அடிக்கடி நல்ல கமெண்ட்ஸ், அடுத்தடுத்த பதிவுகள் நல்ல கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனலில் மாத பலன்கள், வருட பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை பாருங்க, நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக நட்சத்திரம் பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ முழுமையாக நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கையில இந்த மாதத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்கு, நம்மளுடைய ராசிக்கு எது எந்தெந்த விஷயத்துல எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு அப்படிங்கிறத நீங்க தாராளமாக இழுத்துக்கொள்ள முடியும். நிறைய நேயர்கள் பார்த்தீங்கன்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஜாதகங்களை கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்கறதுக்கு நீங்க புக் பண்ணி பார்த்துக்கலாம். திருமணம் மற்றும் சுப விசேஷங்கள், கடன் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லைங்க உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு உங்களுடைய ஜாதக தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இப்ப நமது முழுமையாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம நட்சத்திர பலன்களோட பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். Viruchigam Rasi சுக்கிர பெயர்ச்சியுடன் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது? விருச்சிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் அப்படிங்கிறது நமக்கு நிறையவே உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்கொண்ட முயற்சி அப்படிங்கிறது கடுமையா இருக்கும். உழைப்பா உழைக்கிற குணம் நிறைய இருக்கும். எந்த அளவுக்கு உழைப்பு, நேர்மை, அதே நேரத்தில் அதீத உழைப்பு அப்படிங்கிறது நிறைய இருக்கும். ஆராய்ச்சி, ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் எப்படி எதனால் இப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஆராய்ச்சி செய்யக்கூடிய நுட்பமான அறிவு அப்படிங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறையவே உண்டு.
இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விதமான பலன்களை அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிகம் ரொம்ப கடந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. என்னென்ன கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு பார்க்கையில இடம், வீடு, பூமி பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துருச்சுங்க உங்களுக்கு. ஆமாம், பக்கத்து இடத்துல அக்கம் பக்கம் ஒரே பிரச்சனை. அம்மாவோட சொத்து, அப்பாவோட சொத்து, பூர்வீக சொத்து, இடத்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் வழக்குகள் அப்படின்னு சொல்லி நிறையா சந்திச்சாச்சு. அப்புறம் வண்டி வாகனங்கள் நிறைய பிரச்சனையை கொடுத்துருச்சு. இந்த வண்டி வாகனம் டிரான்ஸ்போர்ட் தொழிலில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப அடி வாங்கிடுச்சு. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா அங்கங்கே போகிற வர்ற இடங்கள்ல அப்படியே ரிப்பேர் ஆகிக்கிறது, நின்றுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அம்மா அப்பா கூட வாக்குவாதம் ஏற்பட்டுருச்சு. கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாயிருச்சு. கேட்டு பாருங்க, விருச்சிக ராசி அன்பர்கள் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டாச்சு. இருந்தாலும் அந்த சிரமங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த பார்த்தீங்கன்னா இந்த ராஜ கிரகங்களின் கிரக பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக மாறி இருக்கு. சரி, முழுசாவே நல்லபடியாக மாறி இருக்கா அப்படின்னா குரு சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நேரடியாக ராசிக்கு கிடைக்கல. ஆனால் இருந்தாலும் தொந்தரவாக இருந்த சனி பகவான், ராகு கேதுக்களோட பயிற்சிகள் அப்படிங்கிறது மாற்றத்தை தந்திருக்கு. அந்த வகையில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஓகே, இப்போ என்ன சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு, நிலவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்களோட அமைப்பை பார்க்கையில என்னன்னா, தொழிலுக்காக பயங்கரமாக முயற்சி செய்கிறீங்க. ஏன்னா நிறைய இந்த அஸ் அர்த்தாஷ்டமச்சனி காலகட்டத்தில் நிறைய பேர் வேலையை விட்டுட்டீங்க. வேலை சரியா இல்லை, தொழிலும் நல்லா இல்லை, குடும்பத்திலையும் பிரச்சனை, பணங்காசு கடுமையான பிரச்சனை, கடன் பிரச்சனை அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சந்திச்சாச்சு. ஆனால் இவ்வளவு விஷயங்கள் சந்திச்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏதாவது தொழில் செய்யணும், வருமானத்தை எடுக்கணும், முன்னேறணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது ரியலைசேஷன், செல்ஃப் ரியலைசேஷன் வந்துருச்சு. வந்து அதெல்லாம் தெளிவாயாச்சு. ஆனால் தொழில் ஆரம்பிக்கையில் தடை ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம்? இதுவரை கேது பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்தவர் பத்தாம் இடத்துல வந்து அமர்ந்துட்டார் கேது. அப்ப என்னன்னா, முதல் முயற்சியிலேயே வெற்றி பெறும் அப்படின்னு நினைக்கப்படாது, தொடர் முயற்சியில வெற்றி பெறும். ஓகேங்களா? வேலையோ தொழிலோ வருமானமோ வியாபாரமோ எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பயிற்சி ஆயிருச்சு, எல்லாம் பயிற்சி ஆயிருச்சு, ஒரே டேக்கில் எல்லாம் ஓஹோன்னு ஆயிடலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உறுதியாக ஜெயிப்பீங்க. ஏன்னா சின்ன சின்ன தடைகளோடு தான் எல்லாம் நடக்கணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு.
உறுதியாக நல்லது நடக்கும். வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் அதில் எந்த குழப்பமும் வேணால் வேலை கிடைக்கும். தொழில் தொடங்கணும்னு திட்டமிட்டீங்களா, தொழிலை தொடங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, முயற்சி எடுத்துருங்க, லாபகரமாக முடியும், நல்லாயிருக்கும். பாம்பு கிரகத்தின் துணையோடு நீங்கள் தொழில் சார்ந்த அமைப்புகளை நீங்கள் கையில் எடுத்து கொண்டு போகலாம். நல்ல அமைப்பு உருவாகிருக்கு. அடுத்து வேற என்ன சிறப்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, குறிப்பாக கூட பிறந்த உறவுகள், அங்காளி பங்காளி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சரியாக இருக்காதுங்க. ஏதாவது பழைய கசப்பான விஷயங்கள், இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஆமாம், கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், உறவு முறை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு வாக்குவாதம் பிரச்சனையை பண்ணி ஒரு சண்டை சச்சரவு அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். புகழ் கௌரவத்துக்கு ஒரு ஒரு பங்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கவனமாக இருங்க. அதுலேயும் உறவு முறையில் ரொம்ப கவனமாக இருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சகோதர சகோதரி உறவுகளில் ரொம்ப கவனமாக இருங்க. அது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்களேன், நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாகவே கல்யாணம் திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கைகூடலை. ஏன் கைகூடலை அப்படின்னா, ஒரு பக்கம் சனி பகவானோட பாதிப்பு, இன்னொரு பக்கம் தொழில் வேலை அமைப்புகள் சுத்தமாக கெட்டு போச்சு, வருமானம் இல்லை, உழைப்பில் வருமானம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சிக்கல் ஏற்பட்டுருச்சு. ஆமாம், அடுத்து வேற என்ன சிக்கல்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லா கைகூடி வர்ற நேரத்தில் ஏதாவது கெடுத்து விட்டுறது அப்படிங்கிற வேலையெல்லாம் நடந்துச்சு. ஆனால் இப்போ அது ரொம்ப உங்களுக்கு மிகச் சரியாக நடக்கக்கூடிய நல்ல காலகட்டம். திருமண பாக்கியங்கள் கைகூடும், உறுதியாக கைகூடும். வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இதுவரையும் எல்லாத்தையும் கேட்டிருப்பீங்க, ஒரு தகவலும் இருந்திருக்காது. இனி கேட்குறதுக்கு இம்மீடியட் தகவல் கிடைக்கும், உடனடி தகவல் கிடைக்கும். உடனடியாக திருமணம் சார்ந்த விஷயங்களில் டக்குன்னு ஒரு முடிவெடுத்து டக்குன்னு திருமணத்தை முடிச்சிருங்க. Don't delay, delay பண்ணாதீங்க. ரொம்ப லேட்டாலாம் பண்ணாமல் கரெக்டாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி திருமணம் சார்ந்த முயற்சிகள் ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும். பயன்படுத்திங்க. அதுவும் நீண்ட நாள் தடைப்பட்டவர்கள் திருமணங்களாம் உடனடி திருமணமாக செஞ்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அடுத்து வருமான அமைப்புகள் நல்லா இருக்குது. வீட்டிற்கான வருமானம் அப்படிங்கிறது வர இருக்குது. அதுலேயும் அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய உங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குது. உங்கள் ராசி லக்கணம் சார்ந்த அமைப்புகளில் சூரியனோட தொடர்பு இருக்கா, அரசு சார்ந்த தொடர்பு இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு அதுக்கான முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா நேர்மையானவர்கள், தெய்வ நம்பிக்கை கொண்டவர்கள், தர்ம நியாயப்படி நடக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இவர்களுக்கு இருந்தாலும் எப்போதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ இவங்களோட நிலைப்பாட்டுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, குரு இப்போ அரசு சார்ந்த இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய கிடைக்கும். ஆமாம், இடமாற்றம், ப்ரொமோஷனோட இடமாற்றம் கிடைக்கிறது, இந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். அதே போல் பயணங்கள் நல்ல லாபத்தை தரும். அதே போல் பார்த்தீங்கன்னா குருமார்களோட வழிகாட்டுதல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அடுத்து ரெண்டாவது அனுசம் நட்சத்திரம். அனுசம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்கள், உழைப்பை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள், புகழுக்காக இயங்குபவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம் இவங்களை. ஆமாம், பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பக்கூடியவர்களாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாருங்களே, அதாவது இந்த அனுச நட்சத்திரம் தான் தன்னோட சந்ததிக்காக சொத்து சேர்க்கணும், பரம்பரை சொத்து, ஆறு தலைமுறைக்கு சொத்து வேணும், அஞ்சு தலைமுறைக்கு சொத்து வேணும், ஏழு தலைமுறைக்கு சொத்து வேணும்னு சொத்து சேர்க்கிற ஆளுங்க இவங்க தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்குது, பயன்படுத்திக்கலாம். சனி பகவான் சாதகமாக தான் அமர்ந்திருக்கிறார். அடுத்து தொழில் அமைப்புகள் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லாவே இருக்குது. தொழில் சார்ந்த விஷயத்தில் புது முதலீடு செய்கிறது அப்படிங்கிறதுல மட்டும் இப்போ கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணிக்கலாம். மற்றபடி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, கேட்டை நட்சத்திரம். கேட்டை கேட்டையை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா திறமையானவர்கள், நல்ல படிப்பாற்றல் உடையவர்கள், வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், ஆனால் ஒரு திருமண வாழ்க்கை மட்டும் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமுங்க. என்னென்னா பிடிச்ச பொண்ணே கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதாவது காதலித்த பொண்ணையே நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக வீட்டில் அம்மா அப்பாலாம் சொல்லி ஆசீர்வாதத்தோட ரொம்ப சிறப்பாக நடக்கும். இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு கொஞ்சம் டிலே ஆகும், அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சிடும், நல்லபடியாக நடக்கும், நடக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் வேலை, தொழில், வருமானம் பற்றி எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் திருமண காரியங்கள், சுபகாரியங்கள் எப்படி இருக்குது, குழந்தை பாக்கிய அமைப்புகள் எப்படி இருக்குது, அடுத்து பாருங்களேன் வெளிநாடு வெளியூர் யோகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும், முழுமையாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, விரும்புகிறீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் மூலமாக பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இப்போ இருக்கக்கூடிய சாதக பாதக நிலைகளை, எது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எது பாதகமாக இருக்கும், எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எதிர்காலம் குறித்து நீங்கள் திட்டமிடலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து வழிகாட்டுதலாக எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.